இயக்குனர் rajakumaran அவர்கள் சமீபத்தில் ஜெயிலர் படத்தை பற்றி ரொம்பவே கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்போ வர படங்களில் தான் பார்க்கதே கிடையாது, அப்படி தான் ஜெயிலர் படம் பார்த்தேன், பார்க்கவே கொடுமையாக இருந்துச்சு, பாதி படத்துலேயே ஓடி வந்துடலாமான்னு ஆயிடுச்சு, சகிக்க முடியல. இதில் 600 கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ப்ளூ ஃபிலிம் எடுத்தால் கூட தான் நல்லா வசூல் பண்ணும், இதில் பார்ட் 2 வேற எடுக்கிறாங்க. அந்த படம் மூலமாக ரஜினி என்ன மக்களுக்கு சொல்லிட்டாரு, பணம் வரணும், சம்பளம் ஏறணும், தியேட்டர்களுக்கு பணம் வரணும்னு படம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரோடைய படத்தை வந்து ப்ளூ ஃபிலிம்க்கு ஈடாக வந்து பேசினதும் சரி, அவரை வந்து கொஞ்சம் கடுமையாக விமர்சித்ததும் சரி, ரசிகர்களுக்கு ரொம்பவே கோபத்தோட நிறைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க ரசிகர்கள் எல்லாருமே. ரசிகர்களை ரொம்பவே கோவப்படுத்தியிருக்கு இந்த ஒரு ராஜகுமாரனுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.